இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் ஜனதா கட்சி உங்களோடு இருக்கும். நீங்கள் கனவு காண்கின்ற தமிழகத்தை நாங்கள் உருவாக்கி காட்டுகின்றோம் என்கின்ற சத்தியத்தை உங்கள் முன்னால் வைத்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் குறிப்பாக நம்முடைய கூட்டணி தலைவர்கள் எல்லோரும் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய அன்பான நன்றிகளை, வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத அன்னையின் புகழ்.
தமிழ், தமிழன், தமிழினத்திற்காக எப்பொழுதும் குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர், எல்லோருடனும் சேர்த்து எல்லோருக்குமான வளர்ச்சி என்ற தாரக மந்திரத்தை தந்து பாரத தேசத்தை உலக அரங்கிலே உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய பெருமை மிகு நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களை எழுச்சியுரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம். We request Honorable Prime Minister.